Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஏன் ஜோதிட தாள்கள்னு சொல்கிறேன்னா, இது ஜோதிடர்கள் சொன்ன ஒரு தாள்கள், அதனால் இது ஜோதிட தாள்கள்னு சொன்னேன். ஸோ முதல்ல என்ன தாள்கள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன். நாளை நாள் ஒரு அற்புதமான நாள். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 16ஆம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை ஒரு நாள் வியாழக்கிழமை நிறைய சிறப்புகள் இருக்குது. நாளை வியாழக்கிழமை விஜயதசமியானது வருது. அதே போல் நாளை வியாழக்கிழமை இன்னொரு ஒரு ஸ்பெஷல் கரிநாள். அதே போல் நாளை வியாழக்கிழமை இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா குரு பகவானுக்கு உகந்த கிழமை. ஸோ இந்த மாதிரி ஒரே நாளில் பல சிறப்புகள் வந்திருக்கு. இதில் விஜயதசமியுடைய சிறப்புக்கான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்னைக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. அனைவருக்கும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். இந்த பூஜையை தவிர்த்து நாளை நாள் விஜயதசமிங்கிறது லீவு நாளாகவே நிறைய பேர் கழிக்கிறோம். ஆனால் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இன்னி நாளை விட நாளை நாள் தான் ரொம்ப சிறப்பு. விஜயதசமி அன்னைக்கு எந்த ஒரு காரியம் ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த காரியம் ரொம்ப அதிகமாக சக்ஸஸ் ஆகும். அதனால தான் நிறைய பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளுக்கு படிப்பை வந்து நாளை நாள் கற்றுக் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. விஜயதசமியிலிருந்து ஸ்கூல் போகிறதுக்கும் ஆரம்பிப்பாங்க. ஸோ விஜயதசமிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான நாள். இந்த விஜயதசமி நாளை இந்த டைம் நாம் பரிகார நாளாக பயன்படுத்திக்கணும். பணவரவு அதிகரிக்க விஜயதசமி அன்னைக்கு பரிகாரம் வந்து செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ விஜயதசமி பரிகாரத்தை இந்த முறை தெரியாதவங்க தெரிஞ்சு பண்ணி நிச்சயமாக பயன்பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். நவராத்திரி நிறைவு பெற்ற பிறகு 10வது நாளாக வரக்கூடியது தான் விஜயதசமி. இந்த தினத்தில் நம்ம தொடங்கக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியம் விஜயமாகும், அதாவது வெற்றி பெறும் என்று கூறப்படுது. அதனால தான் நாளைய தினத்தில் பலரும் தங்களுடைய பிள்ளைகளை கல்விக்கூடத்தில் கொண்டு போய் சேர்ப்பாங்க. இதன் மூலம் அவர்களுடைய பிள்ளைகள் வெற்றிகரமாக படிப்பை நிறைவு செய்வாங்கள் என்று பொருள்படும். அப்படிப்பட்ட விஜயதசமி நாளான நாளை நாள் பணவரவு ஏற்படுவதற்கு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பணவரவை அதிகரிக்க விஜயதசமி பரிகாரம் பார்க்கலாம் வாங்க.
வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய நாளாக திகழக்கூடிய விஜயதசமி நாளான நாளை நாள் நம்ம பணவரவை அதிகரிப்பதற்கு சில வழிமுறைகளை பின்பற்ற முடியும். அந்த வழிமுறைகளில் மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்வது சுக்கிரன் மற்றும் குருவின் அருளை பெறுவதுதான். குரு என்பவர் பெரும் பணத்தை குறிக்கக்கூடியவராக திகழ்கிறார். சுக்கிரன் என்பவர் அன்றாட செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு பணவரவை தடக்கூடியவராக திகழ்கிறார். இவர்கள் இருவருடைய அருளையும் பெற்றுவிட்டால் நமக்கு பணவரவில் எந்தவித குறையும் இருக்காது. அதனால தான் அதற்குரிய ஒரு பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய விஜயதசமியான நாளை நாள் செய்ய வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு குங்குமச்சிமிழ் ஒன்று வேண்டும். அது வெள்ளியில் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் வெள்ளியில் வாங்கி கொள்ள முடியாது அப்படின்னா வெள்ளிக்கு பதிலாக சில்வர் பயன்படுத்துங்க. இல்லை ஏற்கனவே வீட்டில் வெள்ளி குங்குமச்சிமிழ் இருக்கிறது என்றால் அந்த குங்குமச்சிமிழை சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்க. முடிஞ்ச அளவு பரிகாரத்திற்கு வெள்ளி பயன்படுத்துங்க. விஜயதசமி நாளான நாளை நாள் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். அம்மன் லக்ஷ்மி, சரஸ்வதி, மாரியம்மன் இப்படி எந்த ரூபத்தில் இருந்தாலும் அந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். நாளை தினத்தில் அந்த அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்து மஞ்சளை பிரசாதமாக வாங்கிக்குங்க. அந்த மஞ்சளை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வாங்க. ஒருவேளை அங்கு மஞ்சள் அபிஷேகம் செய்யவில்லை, மஞ்சள் பிரசாதமாக தரவில்லை எனக்கூடிய பட்சத்தில் வீட்டில் விரலி மஞ்சளை ஊற வைத்து நன்றாக அரைத்து கெட்டியாக உருண்டை பதத்திற்கு எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு போங்க. பிறகு அந்த மஞ்சளை அம்மன் பாதத்தில் வைத்து அதில் சிறிதளவு மட்டும் வாங்கி வாங்க. இப்படி வாங்கி வந்த இந்த மஞ்சளை நீங்கள் சுத்தம் செய்து வைத்திருக்கக்கூடிய வெள்ளி குங்குமச்சிமிழ் போட்டு மூடி வைத்து விட வேண்டும். அவ்வளவுதான் நாளை நாள் பரிகாரம். ஒரு வருடம் வரை இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த வருடம் விஜயதசமி நாளன்று குங்குமச்சமையில் இருக்கக்கூடிய மஞ்சளை தண்ணீரில் கரைத்து கால்படாத இடத்துல ஊற்றிவிட்டு புதிதாக மஞ்சளை வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சுக்கிர குருவின் அம்சம் நமக்கு கிடைக்கும். இதன் மூலம் பணவரவு என்பது அதிகரிக்கும். மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை விஜயதசமி நாளான நாளை நாள் செய்பவர்களுக்கு பணவரவில் எந்தவித குறையும் இருக்காது. நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஆக்சுவலி இன்னொரு ஒரு பரிகாரமும் செய்யணும். நவராத்திரியுடைய நாளை நாள் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. பெண்களுக்கு உரிதான ராத்திரியாக நவராத்திரி திகழ்கிறது. வருடத்திற்கு 4 முறை நவராத்திரிகள் வந்தாலும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நவராத்திரியாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரி திகழ்கிறது.
இந்த நவராத்திரி சமயத்தில் முப்பெரும் தேவியருடைய வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்குது. அப்படி வழிபாடு செய்பவர்கள் நவராத்திரியின் நிறைவு நாளான நாளைய விஜயதசமி நாளில் இந்த முறையில் வழிபாடு செய்தால் நினைத்த காரியங்கள் நினைத்த வேகத்தில் வெற்றிகள் உண்டாக செய்யும். அது எப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நவராத்திரியுடைய நிறைவு நாளான நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரஸ்வதி தேவியை சாமுண்டி தேவியாகவும் பரமேஸ்வரியாகவும் வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் நவதுர்கையில் சித்திராத்திரி துர்கையை நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டும். இவர்களை நாளை நாள் நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நினைத்த காரியங்கள் வெற்றிகள் உண்டாவதோடு நம்மளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்று கூறப்படுது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இவங்க வழிபாட்டு முறையை எப்படி செய்யணுங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை நாளை நாள் செய்ய வேண்டும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் அற்புதமான நாள். ஸோ நாளை நாள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செய்யணும். நாளை நாள் அக்டோபர் 2ஆம் தேதி. இந்த வழிபாட்டை செய்வதற்கு உகந்த நேரம் நாளை நாள் மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 10:30 மணி. நாளை நாளில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனை அலங்காரம் செய்வது ரொம்ப சிறப்பு. வீட்டில் அம்மன் சிலை இருந்தால் வெந்தய நிற துணிகளை பயன்படுத்தி அம்மனை அலங்காரம் செய்யுங்க. மெயினாக அம்மனுக்கு மல்லிகைப்பூ, தாமரைப்பூ போன்ற மலர்களை அர்ச்சனைக்கு பயன்படுத்திக்குங்க. அலங்காரத்திற்கும் பயன்படுத்தி கொள்ளுங்க. அம்மனுக்கு முன்பாக இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, 7 அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்தவாறு தீபத்தை ஏற்றி வைங்க. அம்மனுக்கு நெய்வேத்தியமாக நாவல் பழம், சக்கரை பொங்கல் ஏதாவது ஒரு சுண்டல் வகையை வைக்க வேண்டும். பிறகு சாமுண்டி தேவியின் மந்திரமான ஓம் க்ளீம் சாமுண்டி தேவியே போற்றி எனக்கூடிய மந்திரத்தை 108 முறை சொல்லணும். அதே போல் இன்னொரு மந்திரமும் இருக்குது. ஓம் நம சித்ராத்ரி தேவியே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் 54 முறை கூறி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அர்ச்சனை நிறைவு செய்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை அழைத்து அவங்களுக்கு துணி, பழம், இனிப்பு, சுண்டல் போன்றவற்றை கொடுப்பதோடு மாங்கல்ய சட்டையும் கொடுத்து அவர்களோட ஆசீர்வாதத்தை வாங்குங்க. அதென்ன மாங்கல்ய சட்டை அப்படின்னு கேட்குறீங்களா? மாங்கல்ய சரடை தான் சொல்கிறேன். மேலும் நாளை தினத்தில் உங்களால் இயலக்கூடிய பட்சத்தில் பிறருக்கு அன்னதானம் செய்வது கூடுதல் பலனை தரும். முழு நம்பிக்கையோடு துர்க்கை அம்மனுக்குரிய முப்பெரும் தேவியருக்குரிய நவராத்திரியின் இறுதி நாளான நாளை நாள் இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு நினைத்த காரியங்கள் விஜயதசமியில் செய்கிறதுனால வெற்றிகள் உண்டாவதோடு உங்களுடைய எதிர்கால சந்ததியினர் சிறப்பான வாழ்க்கை வாழ்வாங்க. இதில் எதுவுமே உங்களால் செய்ய முடியல அப்படின்னா அந்த மஞ்சள் பரிகாரமாவது செய்திடுங்க.
அதை நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இதுதாங்க நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச தாள்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இந்த ஐடியாக்கேற்ப செயல்படுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த மாதிரி வழிபாடு செய்கிறதெல்லாம் தெரிஞ்சு இந்த வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.